வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மரண தண்டனை விதிக்கப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள 5 பாடசாலை மாணவர்கள். சாரதி அனுமதி பத்திர கட்டணத்தில் திருத்தம். பிரமிட் திட்டம் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கை. தனியார் நிறுவனத்திற்கு எச்சரிக்கை விடுத்த கோப் குழு. லசந்த கொலை விவகாரம் மிதிகம ருவான் குறித்து விசாரணைகள். கொழும்பில் வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவரால் தவறவிடப்பட்ட பணப்பொதியை மீண்டும் அவரிடம் ஒப்படைத்த பெண் போலீஸ் அதிகாரி. இனி தொடர்பான விரிவான செய்திகள். பாடசாலை மாணவர்கள் ஐவர் மரண தண்டனை கைதிகளாக சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான தகவல்களை சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க வெளியிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தகவல் தருகையில், தற்போதைக்கு 13 வயது இளைஞர்கள் ஐவர் மரண தண்டனை குற்றவாளிகளாக தீர்ப்பளிக்கப்பட்டு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் மரண தண்டனை நடைமுறையில் இல்லாத காரணத்தால் மரண தண்டனை கைதிகள் பெரும்பாலும் சிறைச்சாலைகளில் இயற்கையாக மரணம் எய்துவரை தடுத்து வைக்கப்படும் நடைமுறை வழக்கத்தில் உள்ளது. அதன் பிரகாரம் பல்வேறு குற்றச்செயல்களின் காரணமாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட 805 பேர் தற்போதைக்கு சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 21 பெண்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் ஐவர் ஆகியோர் உள்ளடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சாரதி அனுமதி பத்திர கட்டண திருத்தம் தொடர்பில் இதுவரையில் எந்தவொரு இறுதி தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். இந்த ஆண்டு கட்டண உயர்வுக்கு விதிக்கப்பட்ட வரம்பு 15% இருந்தாலும் அது திருத்தத்துக்கான அதிகபட்ச வரம்பு மட்டுமேயாகுமன்றி தீர்மானிக்கப்பட்ட மதிப்பு அல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை 15% கட்டண திருத்தம் பொதுவாக மேற்கொள்ளப்பட வேண்டியிருந்தாலும் இந்த ஆண்டுக்கான கட்டண திருத்தம் தொடர்பில் இதுவரை இறுதி முடிவு எதுவும் எட்டப்படவில்லை என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார். பிரமிட் திட்டம் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெரும் வருமானம் ஈட்டுவதற்காக பிரமிட் திட்டத்தை இயக்கி ஊக்குவித்த தனியார் நிறுவனம் தொடர்பில் போலீஸ் மா அதிபருக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் விசாரணைகளை நடத்திய நிதி குற்ற புலனாய்வு பிரிவு 23/10/2025 அன்று 7 சந்தேக நபர்களை கைது செய்துள்ளது. இவர்கள் ரத்மலான, பனிப்பிட்டிய, கல்நேவ, கோகந்தர, பேரதனிய மற்றும் கொழும்பு 4 ஆகிய இடங்களில் வசிப்போர் மற்றும் 40 முதல் 64 வயதுக்குட்பட்டவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையுடன் தொடர்புடைய விடயங்கள் குறித்து விசாரிப்பதற்காக இலங்கை டிரான்ஸ்போர்மர்ஸ் நிறுவனம் நேற்று கோப் குழுவில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் ஒரு தனியார் நிறுவனத்தை குழுவின் முன் அழைத்தது குறித்து அந்த குழுவின் உறுப்பினரான பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ எதிர்ப்பு தெரிவித்ததால் குழுவுக்குள் விவாத நிலை ஏற்பட்டது. இதன் பொழுது கருத்து வெளியிட்ட அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழுவின் தலைவர் வைத்தியர் நிஷாந்த் சமரவீர இலங்கை மின்சார சபையின் விசாரணைகளை நிறைவு செய்வதற்கு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காகவே இந்த நிறுவனம் கோப் குழுவின் முன் அழைக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார். இதன் பொழுது குறித்த தனியார் நிறுவனத்துக்கு கோப் குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகரவை சுட்டுக் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட மிதிகம ருவான் மீது போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர கடந்த 22ஆம் தேதி பிரதேச சபையின் உத்தியோகபூர்வ அறையில் அடையாளம் தெரியாத நபரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். லசந்த விக்ரமசேகர கொல்லப்படுவதற்கு முன்பு பூசா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள மிதிகம ருவான் என்பவரால் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் உள்ளதாக போலீஸ் மா அதிபருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்தார். லசந்த விக்ரமசேகர வழங்கிய தகவலின் அடிப்படையில் மிதிகம ருவானின் 2 உதவியாளர்கள் ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டமைக்கு பழிவாங்கும் விதமாகவே இந்த கொலை நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொழும்பில் வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவரால் தவறவிடப்பட்ட பணப்பொதியை மீண்டும் அவரிடம் பெண் போலீஸ் அதிகாரி ஒருவர் கையளித்துள்ளார். கொழும்பு திம்பிரிகஸ்யாய வீதியில் தொலைந்து போன பணப்பையை அதன் உரிமையாளரான பிரித்தானிய சுற்றுலா பயணி ஒருவரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். பிரதமர் பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் 2 பெண் போலீஸ் கான்ஸ்டபிள்கள் இந்த நேர்மையான செயற்பாட்டை மேற்கொண்டுள்ளனர். ஜமுனா தம்மிகா குமாரி எதிர்சிங்க மற்றும் ஜம்மன் மாலி என்ற பெண் அதிகாரிகள் இந்த செயற்பாட்டை முன்னெடுத்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பணப்பொதியை தவறவிட்ட ஜப்ரீனா கெமரூன் என்ற பிரித்தானிய பிரஜை பிரதமர் அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்ட அவரின் உடைமைகள் கையளிக்கப்பட்டுள்ளன. குறித்த பெண் தவறவிட்ட பொதியில் பெரும் தொகை உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நாணயங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் கோப்பாய் சந்தையில் 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து இன்றைய தினம் இடம்பெற்றது. இதுகுறித்து தெரிய வருகையில் தனியார் பேருந்து, கயசரக வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன குறித்த சந்தையில் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் ஒருவர் படுகாயமற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் இருவரை கோப்பாய் போலீசார் கைது செய்துள்ளனர். விபத்து சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் கார் விபத்தை ஏற்படுத்திய பிரபல நடிகை ஆயிஷா திசாநாயக்க வெலிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 20ஆம் தேதி காலை 11 மணியளவில் பத்திரமுல்லையில் உள்ள வாட்டர்ஸ் எட்ஜ் ஹோட்டல் கார் நிறுத்துமிடத்தில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் 26 மற்றும் 37 வயதுடைய 2 பெண்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.